டியர் ஸ்டூடெண்ட், இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். பொதுவாக இது நமக்கு ட்ரெஸரி பியூட்டனால் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு. இப்போ இது என்ன அப்படின்னா it's a Grignard reagent. Okay, it's a Grignard reagent. அப்போ கிரிக்னார்டு ரியேஜென்ட் அப்படிங்கிறது ஒரு alkyl or aryl magnesium halide அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதில் it's a CH3 MgBr அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த மெக்னீசியம் is a metal, இது ஒரு உலோகம். அப்போ இந்த உலோகம் எப்போதுமே என்ன நேச்சராக இருக்கும் அப்படின்னா it's a positive தன்மையை பெற்றிருக்கும். இப்போ இதோட இணைஞ்சிருக்கக்கூடிய அலோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருக்கும். இது ஆக்சுவலாக மெக்னீசியம் 2 ப்ளஸ்ஸாக இருக்கும். ஒரு ப்ளஸ்ஸோட ஒரு பிஆர் சேர்ந்து இருக்கனால நான் ஒரே ஒரு ப்ளஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன் இங்கே. இப்போ இது ப்ளஸ் அப்படின்னா இது என்னவாக இருக்கும்? இது ஆக்சுவலாக நெகட்டிவாக இருக்கும். ஓகே, அப்போ இந்த இதுலேருந்து இந்த CH3 எப்படி பிரியுது அப்படின்னா நெகட்டிவாக பிரியுது, மைனஸாக பிரியுது. அப்போ இது கூட கட்டாயம் யார் சேரணும் அப்படின்னா எனி ஒன் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கக்கூடியது தான் இதோட ஜாயிண்ட் ஆக முடியும். அப்போ இது ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ராங் பேஸு, அதே மாதிரி ஒரு நியூக்ளியோபைலுமே கூட, அதாவது வலிமை மிகுந்த காரமாகவும் செயல்படும், அதே மாதிரி ஒரு கருக்கவர் காரணியாகவும் இது செயல்படும். அப்போ இது கூட யார் ரியாக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னா இந்த மூவினைய பியூட்டைல் ஆல்கஹால் தான் ரியாக்ட் ஆகுறாங்க. சரியா? இந்த இடத்துல மூவினைய பியூட்டைல் ஆல்கஹால். இப்போ இதோட நம்ம இந்த CH3 மைனஸாக இருக்க போது Mg plus Br. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கட்டாயம் இந்த OH இருக்கக்கூடிய H ப்ளஸ்ஸை தான் எடுக்கும். அப்போ இதை எடுத்துச்சு அப்படின்னா இந்த எலக்ட்ரான் என்ன பண்ணும், இங்கே போகும். அப்போ இந்த O மைனஸும் இந்த Mg ப்ளஸ்ஸும் சேர்ந்து நமக்கு வெளியில் போயிடும். மீதி இந்த CH3 மைனஸும் இந்த ஹச்சும் சேர்ந்து CH4 அப்படின்னு கிடைக்கும். ப்ளஸ்ஸு இன்னொரு பகுதி என்னது நமக்கு CH3 3 times CO minus Mg plus Br அப்படின்னு வரும். சரியா? ஓகே, இப்போ இந்த இது வந்து நமக்கு திரும்ப ஒரு காம்பவுண்டோட இல்லை நீராற்பகுத்தலுக்கு உட்படுத்தணும்னா இதே காம்பவுண்டு திரும்ப கிடைக்கும். சரி, எனிவே இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு இப்போ கிடச்சிருச்சு. என்னதான் ஆன்சரு? எதுப்பு answer? Very good, methane as a answer. So that is a third option. ரொம்ப ஈஸியான கொஸ்டின். நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். என்ன ஒரு ஷார்ட்கட் அப்படின்னா, ஒரு கிரிக்னார்டு வினைக்காரணியை ஒரு அமிலத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கரிம சேர்மத்தோட சேர்த்தோம் அப்படின்னா அந்த கிரிக்னார்டு வினைக்காரணியில் இருக்கக்கூடிய அல்கைல் அல்லது அரைலானது ஹைட்ரஜன் எடுத்துக்கிட்டு நமக்கு முழு சேர்மமாக கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you very much.